அன்பான சொந்தங்களே, அப்படியே கொஞ்சம் தள்ளிட்டு போயிடாதீங்க. இந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு ஒரு நிமிஷம் நின்று நிதானிச்சு அதை பாருங்கள். டீ சாப்பிட போகிறோம். அந்த டீயோட இந்த ரிப்பன் பகோடா ஸ்நாக்ஸாக சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அந்த ரிப்பன் பகோடாவை நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி சேர்த்துன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க போய் பார்த்துடலாம். இந்த ரிப்பன் பகோடா செய்யறதுக்கு நான் ஒரு பவுல் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் சலிச்சிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். இப்படி சலிக்கும்போது மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதில் விழுந்து செய்யறதுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் இதை சலிச்சிக்கலாம். ஒரு பவுல் கடலை மாவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அரை பவுல் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இது சலித்த பிறகு அந்த பச்சரிசி மாவையும் நம்ம சலிச்சுக்கலாம். இது ரெண்டும் சலித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சீக்கிரமாக உடனடியாக பசங்க வந்து கேட்கறதுக்கு முன்னாடி 10 நிமிஷத்தில் இது செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸு. இதுவும் கூட இதுக்கு தேவையான அளவு நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு சில்லி பவுடர் அதுவும் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் எள்ளு கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் எண்ணெய் இருந்தால் சூடாக்கி போடலாம். நான் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் நல்லாயிருக்கும். அதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தண்ணியை லைட்டாக அது மேலே ஹாட் வாட்டர் இல்லை, பச்சை தண்ணி தான், அப்படியே தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா அப்படியே நம்ம ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் தண்ணி ஆகிடும் இல்லையா? அதனால் கரெக்டாக வரணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இது கரெக்டான பதம். நம்ம அச்சியில் போட்டு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா திட்டமாக இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இது பிசைஞ்சு வச்சுட்டு இது பாருங்கள், ரிப்பன் பகோடாவுக்கு இருக்கிற அச்சு. இப்போ இது முறுக்கு குழா கீழே பாருங்கள், இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் போட்டுட்டு மாவை இதில் ஃபில் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெயை சேர்த்துக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குதான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் மாவு சேர்த்து பார்க்கலாம். சூடாகிடுச்சுன்னா இப்போ நம்ம ரிப்பன் பகோடாவை நல்லா பிழிஞ்சிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி பிழிஞ்சு திட்டமாக பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நல்லா வேகணும். அது நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் அது அப்படியே கொஞ்சம் லைட்டாக மேல் எழும்பி வரும். அதுக்கப்புறம் அதை திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா திருப்பி போட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா நம்மளுக்கு அதை திருப்பி போடும்போதே சவுண்டு வரும், கலகலன்னு சவுண்டு வரும். அது நல்லா குக் ஆகிடுச்சுன்னா இப்போ இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா. இந்த நேரத்தில் இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி இருக்கிற பகோடாவெல்லாம் நம்ம, அதாவது இருக்கிற மாவையெல்லாம் ரிப்பன் பகோடாவாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு சூப்பரான ரிப்பன் பகோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் அப்படியே ரெண்டு கப்பு வச்சு டீ ஊற்றி இந்த டீயோடு இந்த ஸ்நாக்ஸையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.